இன்றைக்கி மீன் தான் பொரிக்க போகிறேன். விலாங்கு மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. விலாங்கு மீனை வச்சு மசாலா உதிராமல் சுவையான டேஸ்டான விலாங்கு மீன் பொரிச்ச மீன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். மீன் சுவையாக இருக்கும். மசாலா உதிராமல் செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஜார் எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப்பு சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு தலை கருவேப்பிலை த கருவேப்பிலை தழை, ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறேன். மீன் பொரிக்கிற மசால் தான் அரை கப்பு சேர்த்திக்கிறேன். பச்சரிசி மாவு ஒரு அரை கப்பு சேர்த்திக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கிறேன். மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கிறேன். அடுத்து மீன் க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்படி தாம்பழத்தில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் கலக்கறக்கு, மசாலா போட்டு கலக்கறக்கு ஈஸியாக இருக்கும். மசாலாவை சேர்த்திக்கலாம். மசாலாவை சேர்த்தி ஒரு கப்பு மீன் பொரிக்கிற மசாலா தான் சேர்த்திக்கிறேன். பச்சரிசி மாவு அது அரை கப்பாட்டை சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மசாலா எல்லாம் எல்லா மீன்லேயும் நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா தடவி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா மீன் ஊறணும். ஊறினா ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்சால் வெயிலில் வச்சு கூட காய வச்சு கூட போடலாம். இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஃபேன் காற்றுல வச்சு தான் நல்லா கொஞ்சம் காய வச்சு போடுறேன். இது ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிடுச்சு. அடுத்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு பண்ணி மீனில் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே மீன் போட்டுக்கலாம். தீ கொஞ்சம் கம்மியாகவே வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். மசாலா கொஞ்சம் கூட உதிரல. சுவையான மீன் ரெடி ஆயிடுச்சு. விலாங்கு மீன் பொரிச்ச மீன் ரெடி ஆயிடுச்சு. பொறுமையாக ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கணும். அப்போ தான் மீன் டேஸ்ட் கிடைக்கும். இந்த மாதிரி மீன் பொரிச்சா மீன் உதிரவே உதிராது. மசாலா உதிராமல் நம்மளுக்கு நல்லா மீன் கிடச்சிருச்சு. நீ அடுத்து பரிமாறிக்கலாம். சூடான சுவையான மீன் வறுவல் ரெடி ஆகிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி இந்த முறையிலே செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நான் போட்ட பொருளெல்லாம் போட்டு செஞ்சாலும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.